தக்கலையில் மாணவி உள்பட 5 பேரை கடித்து குதறிய தெருநாய். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை மார்க்கெட் சாலையில் அமைந்துள்ள சந்தையில் நேற்று காலை தனியாக நாய் ஒன்று சுற்றித் திரிந்து கொண்டிருந்தது. அப்போது அங்கு காய்கறி வாங்குவதற்காக வந்த அரண்மனை சாலையைச் சேர்ந்த சுலோச்சனா, வயது 72, வேலைக்கு சென்ற கோழிப்போர்விளையைச் சேர்ந்த சாந்தி, வயது 45 ஆகியோரை அந்த தெரு நாய் திடீரென கடித்தது. இதில் காயமடைந்த அவர்கள் அரசு ஆஸ்பத்திரிக்கு சென்று உரிய சிகிச்சையை பெற்றனர். இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் மாலை தக்கலையில் வசிக்கும் ஸ்ரீதரன் என்பவர் கண்ணாட்டுவிளை அரசு பள்ளியில் படிக்கும் மாணவி சீனிகாவை, வயது 11, தனது மோட்டார் சைக்கிளில் அழைத்துக் கொண்டு மார்க்கெட் சாலையில் வந்தார். பின்னர் அங்கு ஒரு பழக்கடையில் பழம் வாங்குவதற்காக அவர் மோட்டார் சைக்கிளை ஒரு கடை முன்பு நிறுத்தினார். ஸ்ரீனிகா மோட்டார் சைக்கிளின் அருகில் நின்று கொண்டிருந்தார். அப்போது ஏற்கனவே 2 பேரை கடித்த தெருநாய் அங்கு வந்தது. அந்த நாய் மாணவி ஸ்ரீனிகாவின் காலில் திடீரென கடித்து குதறியது. இதனால் அவர் வலியால் அலறி துடித்தார். இதனை கவனித்த வியாபாரியான சரல்விளையைச் சேர்ந்த லிங்கம், வயது 42, நாயை விரட்ட முயன்றார். ஆனால் அவரின் கையையும் நாய் கடித்துவிட்டு தப்பியது. மேலும் செல்லும் வழியில் பெத்தேல்புரத்தைச் சேர்ந்த ஜினி, வயது 35 என்பவரையும் கடித்து குதறியது. ஒரே நாளில் பள்ளி மாணவி உள்பட 5 பேரை நாய் கடித்து குதறிய சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நாய் வெறிபிடித்ததைப் போன்று சுற்றி வருவதால் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அச்சத்துடன் உள்ளனர்.